வணக்கம் தோழர்களே! இன்று நாம பார்க்க போகும் அந்த நடிகர் தமிழ் சினிமாவின் பிரபலம் ஜோசப் விஜய் சந்திரசேகர். விஜய் 1974-ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். தளபதி விஜய் பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் எழுத்தாளர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகன். அவரது கலை பயணம் 1984-ஆம் ஆண்டு சிறப்பு தோற்றம் வெற்றி மூலம் துவங்கியது. 1992-ஆம் ஆண்டில் நாளைய தீர்ப்பு படத்தில் கதாநாயகனாக அறிமுகமான விஜய் பின்னர் பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். விஜய் பிரபல இயக்குனர்களுடன் சேர்ந்து போக்கிரி, சிவகாசி, கில்லி, மாஸ்டர், சர்க்கார் போன்ற வெற்றி படங்களில் நடித்தார். அவரின் ரசிகர்களுக்காகவே விஜய் தளபதி என்று அழைக்கப்படுகிறார். இப்போ தமிழ் சினிமா உலகில் விஜய் ஒரு பெரும் பிரபலனாக இருக்கிறார். அவரது நடிப்பு, ஆற்றல், அன்பு எல்லா தரப்பிலும் பாராட்டப்படுகிறது. அவர் தனது அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தை 2 பிப்ரவரி 2024 அன்று நிறுவினார். இந்த தளபதி என்னென்ன சாதனைகளை வென்றுள்ளார் என்று உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள்.